வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் நமச்சிவாய நமக. ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மனைவி வந்த பின் செல்வந்தர் யோகம் பெறும் கணவர். செல்வந்தருங்கிறது வந்து நீங்கள் பொருளாதார வளர்ச்சியாக எடுத்துக்கலாம், இல்லை ஒரு நார்மலாக இருக்கிற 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 இதை விட அதிகப்படியாகிறது, அவங்களோட வசதியாக இருக்கட்டும், இல்லை வந்து தொழில் ரீதியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஒரு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து அடையிறது தான் வந்து மனைவி வந்த பின் யோகம் அப்படிங்கிற விஷயத்தில் தான் நம்ம இப்போ போட்டிருக்க வீடியோ. ஓகேங்களா? ஸோ இது வந்து முழுக்க முழுக்க வந்து எப்படி பார்க்கணும்னா ரெண்டு வகையில் பார்க்கலாம். ஒன்று வந்து பெண்ணோட ஜாதகத்தில் பார்க்கணும், அடுத்தது கணவர் ஜாதகத்துலேயும் பார்க்கக்கூடிய விஷயத்தை நான் சொல்கிறேன். முதல் வந்து ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் வந்து களத்திரக்காரக கிரகம் சொல்லக்கூடிய செவ்வாய், இந்த செவ்வாய் பகவானோட என்ன கிரகம் சேர்ந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் முதல்ல பார்க்கணும். அந்த செவ்வாயோட வந்து சுக்கிரன் சேர்ந்துருக்கு அப்படின்னா சுக்கிரன் வந்து ஒரே ராசியில் இருக்கணும். அது வந்து உங்களுக்கு ஒரே ராசியில் இருந்து நெருக்கமாக அந்த டிகிரி இருந்தாலும் ரொம்ப நல்ல விஷயம். ஓகேங்களா? அப்போது அந்த செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தாலும் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் நல்ல ஒரு நிலையை வந்து அந்த கணவர் வந்து கண்டிப்பாக வந்து கோடீஸ்வர யோகமாக இருக்கட்டும், செல்வந்தர் யோகமாக இருக்கட்டும், ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி அடைவார் அப்படிங்கிற விஷயம் வந்து கண்டிப்பாக இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தா அப்படின்னா வந்து அந்த செவ்வாயோட சுக்கிரன் சேர்வது வந்து ஒரே ஒரே ராசிக்குள்ளே இருக்கணும். இல்லை அப்படின்னா அந்த செவ்வாய்க்கு அடுத்த ராசியில் சுக்கிரன் இருக்கும் இருந்து அந்த செவ்வாய் போய் சுக்கிரன் தொட போகிறது. வேறு எந்த கிரகமும் இருக்கக்கூடாது. இப்போ வந்து செவ்வாய்க்கு பக்கத்தில் வந்து சுக்கிரனோட ரெண்டு மூணு கிரகம் இருக்குது, அது வந்து செவ்வாய்க்கு நெருக்கமான டிகிரியில் வேறு கிரகம் இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு கரெக்டாக வேலை செய்யாது. ஒரே செவ்வாய் இருக்கணும், செவ்வாய் பக்கத்தில் சுக்கிரன், சுக்கிரன் தான் வந்து அடுத்த டிகிரி. இப்போ உதாரணமாக எப்படின்னா மேசத்தில் வந்து செவ்வாய் இருபது டிகிரி இருக்குது அப்படின்னா ரிஷபத்தில் வந்து ரெண்டு மூணு கிரகம் இருக்குது அப்படின்னா அந்த ரெண்டு மூணு கிரகத்தில் வந்து இருபது டிகிரிக்கு அடுத்தது வந்து ரிஷபத்தில் முதல் டிகிரிலேருந்து தொ கிரகம் தான் தொட தொடங்குது. அப்போ அந்த சுக்கிரன் வந்து ரிஷபத்தில் வந்து ஒரு அஞ்சு டிகிரி ஆறு டிகிரி இருக்குது அப்படின்னா அதுக்கு முன்னாடி எந்த கிரகமும் இல்லாமல் அந்த முதல் ப கிரகம் அந்த அஞ்சு டிகிரி ஆறு டிகிரியில் வந்து சுக்கிரன் இருக்குது அப்படின்னா செவ்வாய் போய் நெக்ஸ்ட்டு சுக்கிரனை தான் போய் தொடுவார். ஸோ இந்த மாதிரி யோகம் இருக்கிறதும் இருக்கிற அமைப்பும் இதுக்கு வந்து கணவருக்கு வந்து ஒரு நல்ல நிலையை கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்த நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போது அந்த சுக்கிரனுக்கு முன்னாடி வந்து ஆஸ் யூஸ்வலாக இப்போ ரிஷபத்தில் வந்து சுக்கிரன் இருக்குன்னு சொல்லிட்டேன். அந்த இதே ரிஷபத்தில் சுக்கிரன், சூரியனு, புதன் அப்படி இருக்குன்னு வச்சுக்கிங்களே. புதன் வந்து மூணு டிகிரியில் இருக்குது, சுக்கிரன் வந்து அஞ்சு டிகிரியில் இருக்குது, சூரியன் வந்து ஏழு டிகிரி, சூரியன் வந்து பதினஞ்சு டிகிரியில் இருக்குன்னு வச்சுக்கிங்களே. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா செவ்வாய் முதல்ல வந்து புதனை தான் போய் தொடுவார், அதுக்கப்புறம் தான் சுக்கிரனை தொடுவார். ஸோ அப்போ அந்த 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 மாதிரி ஒரு அமைப்பு இருந்தால் அந்த அளவுக்கு வந்து இந்த கணவருக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்காது. ப்ளஸ் பாயிண்ட்னா பொருளாதாரத்தில் சொல்கிறேன் நான். ஸோ நான் சொல்கிற விஷயம் என்னென்னா செவ்வாய் சுக்கிரன் இந்த இணைவு, இல்லை செவ்வாய் நெக்ஸ்ட்டு சுக்கிரன் தொடணும். இந்த மாதிரி இணைவு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வளர்ச்சி இருக்குது இவங்களுக்கு.
பணம் விஷயத்தில் பொருளாதார வளர்ச்சி இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். இதே இந்த செவ்வாயை வந்து சுக்கிரன் பார்க்கறது கூட ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் எடுத்துக்கலாம். ஏன்னா பார்வைக்கு எப்பவுமே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான், கூட இருந்தால் தான் அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு வேலை செய்யும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரிங்களா? புரியும்னு நினைக்கிறேன் நான் சொல்கிற விஷயங்கள். ஸோ எல்லாமே பொதுவான விதிகள் தான். இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து உங்களுக்கு வர, அதாவது இந்த பெண்ணை கல்யாணம் பண்ணால் இந்த ஒரு நல்ல நிலைமைக்கு வரலாங்கிற விஷயத்தை கூட நீங்கள் வந்து இந்த திருமண பொருத்தம் பார்க்கும்போது கண்டிப்பாக பார்க்கலாம். சரிங்களா? அடுத்தது என்னென்னு பார்த்தோம்னா வந்து பொதுவாகவே பொருளாதார கிரகம் சொல்லக்கூடியது சுக்கிரன், குரு. சுக்கிரன் வந்து லட்சங்களை குறிக்கிறது, குரு வந்து கோடி கோடிகளை குறிக்கிற கிரகம். சுக்கிரனுங்கிறது டெய்லி ரொட்டேஷன், குருங்கிறது வந்து உங்களுக்கு ரொட்டேஷன் வந்து அதிகமாகும். மந்த்லி வந்து உங்களுக்கு டேர்ன் ஓவர் பண்ணுறதுலாம் பார்த்திங்கன்னா கோடிக்கணக்கில் பண்ணுறதுலாம் சொல்லுவாங்க பார்த்திங்களா, அதெல்லாமே வந்து குருவை குறிக்கிறது. ஸோ இந்த சுக்கிரன் குருவோட கலத்தரக்கார கிரகம் சொல்லக்கூடிய செவ்வாய் கணவர், அந்த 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 செவ்வாயோட இந்த கிரகங்கள் சேரும்போது கண்டிப்பாக பொருளாதார வளர்ச்சி கொடுக்குதுங்கிறதா இந்த சப்ஜெக்டோட மீனிங், அவ்வளோதான். ஓகேங்களா? இதுதான் விஷயம். அப்போது செவ்வாயோட சுக்கிரன் சொல்லியாச்சு. இதே செவ்வாயோட குரு சேர்ந்தா கண்டிப்பாக வந்து அந் அந்த அவரோட அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய பெண் ஜாதகத்தில் இப்படி ஒரு அமைப்பு இருக்கும் பட்சத்தில் அந்த பெண்ணை கன கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய கணவரோட பொருளாதார நிலை ரொம்ப முன்னேற்றமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ஒரு ஸ்டேட்டஸில் வந்து பெரிய லெவலுக்கு வந்துடுவார். ஸோ படிப்படியாக வந்தாலும் ஒரு ஒரு லெவலுக்கு மேலே வர்றப்போ வந்து அந்த ஏஜ் வர்றப்போ கண்டிப்பாக வந்து எல்லா விஷயத்துலேயும் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபையாக இருப்பார் அப்படிங்கிற விஷயத்த நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்புறம் இந்த குரு செவ்வாய் இது பார்வையும் சரி, இப்போ மிதுனத்தில் செவ்வாய் இருக்குது, தனுசுல குரு இருந்தாலும் சூப்பர் பார்க்குது செவ்வாய் குரு பார்வை. ஸோ இதுக்கும் வந்து தன்மைகள் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்குதுன்னு சொல்லியிருக்கோம். ஸோ மோசமாக இருக்காட்டியும் கூட ஒரு லெவலுக்கு மேலே அவங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய சூழ்நிலை திருமணத்துக்கு பின் அப்படிங்கிற விஷயத்த நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து பார்க்கணும். இதுலேயே வந்து என்னென்னா அந்த செவ்வாயோட பாவ கிரகங்கள் சேர்க்கை பெறக்கூடாது. சுப கிரகங்கள் இருக்கிறது ஓகே, பட் ஆனால் பாப கிரகங்கள் சேர்க்கை பெறக்கூடாது. பாப கிரகங்கள் எப்படின்னா சனி, சூரியன், ராகு, கேது இந்த கிரகங்கள் வந்து இந்த செவ்வாயோட இருக்குது. ஏதோ ஒரு கிரகம் செவ்வாயோட இப்போ ராகு இருக்குது, இல்லை செவ்வாயோட கேது இருந்து சுக்கிரன் இருக்குது அப்படின்னா அதோட பலன்கள் முழுமையாக அது வந்து தர தரதுக்குண்டான விஷயத்தை தடுக்குது இந்த கேதுங்கிற கிரகம். அப்போ அதை முழுசாக அனுபவிக்க விடாது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த பாவ கிரகங்கள் தொடர்புகள் இருக்காமல் அதே மாதிரி பார்வையும் படக்கூடாது. சனி வந்து மூணு ஏழு பத்து பார்வை இருக்குது, அதுலேயும் வந்து அந்த பார்வை வந்து அந்த செவ்வாய் சுக்கிரன் மேலே இல்லை செவ்வாய் குரு மேலே அந்த பார்வை இருக்கக்கூடாது. ராகு கேதுவுக்கு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா சூரியன். ஸோ இந்த நாலு கிரகத்தோட பார்வையும் அந்த ஒரு நல்ல விஷயத்தை வந்து செயல்படுத்துறதுக்கு வந்து தடுக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இது ஒரு விஷயம். அப்போ வந்து இது இந்த கிரக சேர்க்கை வந்து எந்த இடத்துல இருந்தால் சிறப்பு அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, மோஸ்ட்லி திரிகோண கேந்திரம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இது எந்த இடத்துலையும் கூட இருக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா மறைவான இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் பிக்கப் அது லேட் ஆகும். மறைவான இடத்துல இருக்கும்போது அவங்க வளர்கிற விதம் வந்து மற்றவங்களுக்கு தெரியாது, பட் ஆனால் சேஃப்டியாக தான் இருப்பாங்க. ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா இந்த கிரக சேர்க்கை இருக்குது, எங்கெங்கே அவங்க பாட்டுக்கு இருக்கிற பாட்டுக்கு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அவங்களுக்கு வந்து மறைமுகமான சேர்க்கை, செல்வ நிலையில் இருப்பாங்க, வெளிப்படுத்தாமல் இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? நிறைய கோடீஸ்வரங்களாம் பார்த்தீங்கன்னா பேசுகிறதே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக தன்மையாக பேசுவாங்க. அவங்கக்கிட்ட அந்த ஒரு ஆடம்பரம் இருக்காது. அவங்க செல்வந்தருங்கிற அந்த நிலையே காமிச்சிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி காட்டாமல் வந்து நிறைய பேர் இருக்கிறவங்க இருக்காங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இந்த அந்த அவங்களோட மனைவியோட ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய் சுக்கிரன் செவ்வாய் குரு இணைஞ்சிருக்கும், பட் மறைமுகமாக இருக்கும். ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மாதிரி இடத்துல இருக்கிறப்ப வந்து பெருசாக வந்து அதை வெளிப்படுத்த மாட்டாங்க. இவங்களும் வந்து இருக்கிறத வந்து வெளிப்படுத்திக்க மாட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ கேந்திரம் திரிகோணத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து வெளியே தெரிஞ்சிடும், அந்த மாதிரி எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இது ஒரு கான்செப்ட். இது வந்து பெண்ணோட ஜாதகத்தில் வந்து முழுக்க முழுக்க பார்க்குறோம். அடுத்தது பொதுவாக திருமண பொருத்தத்திலேயே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெண் ஜாதகத்தில் வந்து குரு இருக்கிறாரு அப்படின்னா அதே வந்து ஆண் ஜாதகத்தில் அந்த ராசிலேயே சனி இருந்தாருன்னா ஜீவன விருத்தி கண்டிப்பாக இருக்குது. இந்த பெண்ணை திருமணம் பண்ணதுக்கப்புறம் இல்லை இந்த ஆணை திருமணம் பண்ணதுக்கப்புறம் இரண்டு பேருமே வந்து நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி அடைவாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா வந்து இந்த ஒரு ஒரு இந்த ஆணை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் இந்த பெண்ணு நல்லா வாழ்கிறாங்க அப்படின்னாலும் இந்த குருவோட குரு வந்து செவ்வாய் பார்க்கறது இல்லை வந்து அந்த குருவோட சுக்கிரனோட செவ்வாய் பார்க்கறது, இந்த கான்செப்டும் உங்களுக்கு கரெக்டாக வரும். அது வந்து பார்க்குறதும் இருக்கலாம், அதே ராசியில் இருந்தாலும் அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் தெளிவாக எடுத்துக்கணும். எப்படி சொல்கிறது, உங்களுக்கு ஆல்ரெடி நிறைய வீடியோ நான் சொல்லியிருக்கேன், பட் இருந்தாலும் இதுலேயும் சொல்கிறேன். ஒருத்தருக்கு துலாத்தில் வந்து சனி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சரி, சனியை பற்றி பேச சனி பகவானை பற்றி பேச வேண்டாம், ஆக்சுவலாக அது வந்து தொழிலுக்கு போயிடும். ஒருத்தர் சரி ஓகே, துலாத்தில் சனி பகவான் இருக்கார் அப்படின்னா அதே துலாத்தில் குரு இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக ஜீவன விருத்தி இருக்குது. தொழில் முன்னேற்றம் இவங்களை இவங்களுக்கு வந்து திருமணத்துக்கு பின் ரெண்டு பேர்த்துக்குமே தொழில் முன்னேற்றம் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து நல்லாவே இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். இதே வந்து துலாத்தில் வந்து செவ்வாய் இருக்கார் அப்படின்னா, ஒரு ஆண் ஜாதகத்தில் செவ்வாய் இருக்கார் அப்படின்னா ஒரு பெண் ஜாதகத்தில் துலாத்தில் வந்து சுக்கிரன் இருக்குது அப்படின்னா ரொம்ப சிறப்பு தான். இதே ஆப்போசிட்டாக போட்டாலும் ரொம்ப சிறப்பு. ஆல்ரெடி நான் வந்து களத்திரக்கார கிரகம் லக்னத்தில் இருக்கிற ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்கேன். அப்போது ஒரு ஆண் ஜாதகத்தில் வந்து லக்னத்தில் வந்து துலா லக்னம்னு வச்சுக்கோங்க, துலா லக்னத்துலேயும் சுக்கிரன் இருக்கார். அதே ஒரு பெண்ணோட லக்னம் வந்து வேற இருக்கட்டும், பட் துலாத்தில் வந்து செவ்வாய் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி இருக்குது. அதே மாதிரி குருவும் செவ்வாயும் பார் பார்வை இல்லை குரு செவ்வாயும் ஒரே ராசியில் இருக்கிறது, அதுவும் ஒரு திருமண பொருத்தத்துக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ ஒரு பெ ஒரு பெண்ணை வந்து திருமணம் பண்ணுற பண்ணதுக்கப்புறம் வந்து நிறையா பேர் கேள்வி கேட்குறது தான். இப்போ வந்து திருமணத்துக்கு அப்புறம் வந்து என்னோட என்னோடய வளர்ச்சி நல்லா இருக்குமா, நான் லைஃப் லாங் பொருளாதாரத்தோட நல்ல ஒரு ஸ்டேட்டஸில் வந்து நான் மேரேஜ் லைஃபு எனக்கு வந்து கடைசி வரைக்கும் நல்லபடியாக கொண்டு போயிடுவேனா அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் நிறையா வருது. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டேன். ஏன்னா எதிர்பார்ப்புகள் வந்து தப்பு கிடையாது. ஏன்னா ஒரு லெவலுக்கு மேலே வந்து வாழ்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஸ்டேட்டஸ் வந்து செட்டில் ஆகிட்டாங்க அப்படின்னாலே வந்து ஒரு நல்ல லைஃபு தான். அப்படிங்கிறப்ப வந்து ஒரு தனக்கு வரக்கூடியவங்களையும் வந்து நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்னா கண்டிப்பாங்கிற அந்த செட்டில் ஸ்டேட்டஸுங்கிறது கண்டிப்பாக தேவைப்படுது. ஸோ நிறைவான வாழ்க்கைக்கு வந்து மனசு போதும். பட் இந்த பணம்ங்கிற விஷயங்கள் வந்து இப்போ முக்கியத்துவமாக இருக்கும் பட்சத்தில் வந்து வந்தது அவங்க ஒரு பெண்ணை திருமணம் பண்ணதுக்கப்புறம் நமக்கு யோகம் இருக்கா, நமக்கு முன்னேற்றம் இருக்கா அப்படிங்கிற விஷயத்தை வந்து பார்க்குறது வந்து அதிகப்படியாக இப்போ நடந்துகிட்டு இருக்கிறனால தான் வந்து இந்த பதிவு உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்குங்கிறத போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இதை புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு நினைக்கிறேன். இது எல்லாமே பொதுவான விதிகள் தான். அப்போ வந்து எல்லா இடத்து எந்த இடத்துல வேணாலும் அந்த செவ்வாயும் குருவும் செவ்வாயும் ச சுக்கிரனும் இருக்கலாம். ஆனால் பாவகிரகங்களோட பார்வையில் இருக்கக்கூடாது. பாவ கிரகங்களை வந்து போய் அடுத்தது செவ்வாய் சுக்கிரன் ஒரு ராசியில் இருந்துட்டு இரண்டு பக்கமும் வந்து அடுத்தடுத்து இல்லை, அதாவது இந்த பன்னெண்டாம் ஒரு இடத்துல இருக்குது. இப்போ துலா லக்னம்னு வச்சு துலா லக்னத்தில் செவ்வாய் சுக்கிரன் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அடுத்தடுத்து தொடப்போகிற கிரகம் வந்து இந்த பக்கம் வந்து கேதுவும் அந்த பக்கம் உங்களுக்கு சனி பகவான் இந்த மாதிரி கிரகம் இருந்தாலும் கூட அதுவும் வந்து ஒரு அதை அதை ஒரு வேலையை வந்து சிறப்பாக செய்ய விடுறதில்லை. அது பாப கத்திரி யோகம் சொல்லக்கூடியது அந்த இடையில மாட்டிக்கிறனால வந்து அதோட வேகம் வந்து தடையாகுது. ஸோ லேட்டாக பிக்கப் ஆகுறாங்க. சில தடைகள் போராட்டங்கள் தாண்டி ஒரு நல்ல நிலைக்கு வர்றாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நல்ல களத்திரக்கார கிரகம் செவ்வாயோட குருவோ சுக்கிரனோ சேரும்போது அந்த அந்த சேர்ந்து இருக்கக்கூடிய பெண்ணோட ஜாதகமாக இருக்குன்னா அந்த பெண்ணை திருமணம் செய்த பின் அவங்களோட அவங்களோட ஒரு நல்ல கிரக சேர்க்கை மூலம் இந்த கணவருக்கு வந்து நல்ல ஒரு ஸ்டேட்டஸ், தொழில் தொழில் சம்மந்தப்பட்ட வகையிலும் சரி, பொருளாதார சம்மந்தப்பட்ட வகையிலும் சரி, இடம் வீடு வாகனம் இந்த சம்மந்தப்பட்ட வகையிலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குறாரு அப்படிங்கிற விஷயத்த நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ ஆல்மோஸ்ட் ரெண்டு பேருக்குமே வீடியோ அப்படி தான் போட்டிருக்கேன், ஆணுக்கும் பெண்ணுக்கும். பட் இதில் வந்து பெண்ணுக்கு எப்படி நம்ம ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் இந்த சேர்க்கை இருந்தால் ஒரு ஆணுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கிதுன்னு சொல்கிற மாதிரி ஆண் ஜாதகத்திலும் ஒரு சில கிரக சேர்க்கை இருந்தால் வரக்கூடிய பெண் வந்து நல்லபடியாக இருப்பாங்க, நல்லபடியாக ஒரு வாழ்க்கை இருக்கும் அவங்களுக்கு லைஃபு அப்படிங்கிற விஷயத்த வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். இந்த விஷயத்தில் வந்து இந்த சேர்க்கையில் வந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் வந்து ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட்ஸ் இருக்குது. என்னென்னா, செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை ஒரே ராசியில் இருக்கிற ஒரு கான்செப்ட் இருந்தாலும் அந்த செவ்வாய் நீசமாகாமல் இருக்கணும், அந்த செவ்வாய் வந்து வக்ரமாகாமல் இருக்கணும். இல்லை வக்ரம் ஆச்சு அப்படின்னா சுக்கிரனும் வக்ரமாகணும், செவ்வாய் வக்ரமாக இருக்கணும். அப்போ வந்து அதோட வேலையை வந்து ஒரே மாதிரி செய்யும். ஒன்று வக்ரமாக இல்லாமல் ஒன்று வக்ரமாக இருக்குது அப்படின்னா போராட்டம் இருக்கும். அதோட விஷயங்கள் நடத்துறதுக்கு ரொம்ப நாளாகும், தாமதப்படுத்தும். ஆனால் அந்த விஷயம் நடந்துடும். பட் அதுக்காக போராடி அவங்க வந்து ஒரு மேலே வருவாங்க, ஜெயிப்பாங்க. கணவரோட மனநிலை, கணவரோட நிலை வந்து ஒரு போராட்டத்துக்கு பின் ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வருவாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்த கிரகத்தோட பலம் ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கணும். அதில் ஒரு ஒரு கிரகம் நல்லா இருந்து ஒரு கிரகம் மாறுச்சுன்னா பலன்கள் மாறுபடும். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.